ஒரு 2 ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குவோம். உளுந்தம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு 7 வரமிளகா சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த வரமிளகா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது 2 சில்லளவு தேங்காய், அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இதில் இது 10 ரூபாய்க்கு வாங்கின வல்லாரை, இதை சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதில் தக்காளி வெங்காயம் சேர்த்தும் செய்யலாம். ஆனால் நான் வெறும் தேங்காய் மட்டும் போட்டு இந்த வல்லாரையை சேர்த்துருக்கேன். ஏன்னா நிறைய தக்காளி வெங்காயம்லாம் சேர்த்துட்டோம்னா சட்னி நிறையா வந்துடும், அப்புறம் சாப்பிட முடியாது, வேஸ்ட் ஆயிரும். இது ஒரு நேரம் தான் சாப்பிட்றாங்க, மறு நேரம் வச்சு நைட்டுக்கெல்லாம் வச்சுக்க முடியல. அதனால் தேங்காய் மட்டும் சேர்த்து நான் இந்த சட்னி செஞ்சுருக்கேன். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இதான் இவ்வளோ அளவு புளி சேர்த்துக்கோங்க. சட்னி டேஸ்ட்டாகவும் இருக்கும். புளி சேர்க்குறதுனால இந்த வல்லாரையிலேருந்து ஒரு டேஸ்ட் நமக்கு பிடிக்காது பசங்களுக்கு. அதுக்காண்டி கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேணாம். ஒரு சொலை கூட இல்லைங்க, அதுலேயும் பாதி அளவு தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு நல்லா ஆற வச்சு சட்னி அரைச்சி தோசை இட்லிக்கு சாப்பிட்லாம். அந்த மாதிரி சாதத்துலேயும் நம்ம போட்டு பசங்களுக்கு பிசைஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லது வல்லாரை. ஆனால் கிடைக்க தான் மாட்டேங்குது. இன்றைக்கி நம்ம ரோட்லேயே வல்லாரை கீரையெல்லாம் போணுச்சு, அதனால் இன்றைக்கி வாங்கியாச்சு. சரி, காலையிலேயே வாங்கி சட்னி செஞ்சிடலாம் தோசைக்குன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வல்லாரை சட்னி செஞ்சேன். அந்த வீடியோ தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் போடலாமேன்னு போட்டிருக்கேன். பார்த்துட்டு நீங்களும் இந்த மாதிரி வல்லாரை சட்னி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்கள் பசங்களுக்கும் கொடுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு வல்லாரை துவையல் அரைச்சாச்சு பாருங்கள். இது வந்து வல்லாரை துவையல். ஆனால் எங்களுக்கெல்லாம் வந்து துவையல் வச்சு சாப்பிட்றது தான் பிடிக்கும். ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு கொஞ்சம் இது தண்ணியாக இருக்கணும், இல்லைன்னா அடைக்குதுன்னு சொல்லுவாங்க சாப்பிடும்போது. அதுக்காண்டி அவங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். எங்களுக்கு துவையலாக தான் பிடிக்கும், அதுக்காண்டி துவையல் வச்சுருக்கேன். வாங்க தோசை வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி துவையல் வச்சு இந்த மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடணும், சூப்பராக இருக்கும். பாருங்கள் தோசை எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதில் இப்படி இந்த நல்லெண்ணெயோட இந்த சட்னியையும் தொட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுங்க. இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டு டிஃபன் தோசை வல்லாரை சட்னி. இது வந்து தண்ணி சட்னி. வல்லாரை துவையலை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்கோம். இது வந்து தோசை. Thank you friends.